சதுரடி 1500 ரூபாய்க்கும் வீடு கட்டுங்க, இல்ல 2500 ரூபாய்க்கு கூட வீடு கட்டுங்க. சொந்த பணத்துல கூட வீடு கட்டுங்க, இல்ல கடனை உடனே வாங்கி கூட வீடு கட்டுங்க. ஆனா உங்க வீட்டோட தரத்தை போற போக்குல கடந்து போகாம ப்ரூஃப், ரெக்கார்ட், டாக்குமெண்ட், ரிப்போர்ட் இப்படி ஏதாவது ஒரு வகையில உங்க வீட்டோட தரத்தை பத்தி தெளிவா அலசி ஆராய்ஞ்சு பார்த்துக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. சரி, தரத்தை பத்தி நீங்க எப்படி முழுசா தெரிஞ்சுக்குவீங்க? அதுக்கும் சில வழிமுறைகள் இருக்கு. உங்க வீட்டோட தரத்தை பத்தி நீங்க முடிவு செய்யறதுக்கு உதவக்கூடிய ரெண்டு விஷயங்களை பத்தி இப்போ பார்க்கலாம். ஒன்னு quality assurance, இன்னொன்னு quality control. Quality அசூரன்ஸ்ங்கிறது நீங்க ஒரு பில்டரை செலக்ட் பண்றதுக்கு முன்னாடி அந்த வீடு கட்டும் போது என்னென்ன quality ப்ரொசீஜர்ஸ் ஃபாலோ பண்ண போறாங்க, அது material specification இருக்கலாம், technical specification இருக்கலாம், quality assurance பிளானா இருக்கலாம், இன்ஸ்பெக்ஷன் டெஸ்ட் பிளானா இருக்கலாம், checklist இருக்கலாம், இல்ல கான்கிரீட் pourcard இருக்கலாம், இப்படி எதுவா வேணாலும் இருக்கலாம். இதை எல்லாத்தையும் தெளிவா படிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு பில்டருக்கும் ஹவுஸ் ஓனருக்கும் நடுவுல ஒரு அக்ரிமெண்ட் கண்டிப்பா தெளிவா போட்டாகணும். இப்படி தெளிவான அக்ரிமெண்ட் போட்ட பின்னாடி ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இவ்வளவு ரேட்டுன்னு பிக்ஸ் பண்ணதுக்கு பின்னாடி வீட்டு வேலைகள் செய்யும் போது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் உங்க வீட்டோட வேலைகள் எப்படி தரமா கட்டப்படுதுன்னு நீங்க கண்டிப்பா கண்காணிக்கலாம். பெரிய பெரிய கம்பெனிகள்ல 100 கோடி, 200 கோடி, 500 கோடின்னு கூட பெரிய பட்ஜெட்ல கட்டிடங்கள் கட்டும்போது பில்டருக்கும் அந்த ப்ராஜெக்ட் ஓனருக்கும் நடுவுல ஒரு கான்ட்ராக்ட் சைன் பண்ணுவாங்க. அதை வச்சுட்டு ஓனர்ஸோட இன்ஜினியர்ஸும் சைட்ல இருப்பாங்க, பில்டரோட இன்ஜினியர்ஸும் சைட்ல இருப்பாங்க. thirdparty inspections சொல்லி ஒரு கம்பெனியை ரெக்ரூட் பண்ணி மூணாவதா ஒரு டீமை டெபூட் பண்ணுவாங்க. இந்த thirdparty இன்ஸ்பெக்டரோட வேலை என்னன்னா, இந்த டெண்டர் படி நடக்கிற வேலைகளை மெஷர்மெண்ட்ஸை வெரிஃபை பண்ணி அது பிரகாரம் மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கா, குவான்டிட்டி எல்லாம் கரெக்டா இருக்கா அப்படிங்கிறத பார்த்து வெரிஃபை பண்ணி பில்லை சர்டிஃபை பண்ணி ஹெட் ஆபீஸுக்கு அனுப்பணும். இப்படி தாங்க பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிங்கெல்லாம் தங்களோட கட்டிடங்களை கட்டும்போது தெளிவா டெண்டர் டாக்குமெண்ட்டை ப்ரிப்பேர் பண்ணி பில்டரும் ஓனரும் ஒவ்வொரு பக்கத்துலயும் சைன் பண்ணி thirdparty இன்ஸ்பெக்டரை கூட சைட்ல வச்சு வெரிஃபை பண்ணி தாங்க பில் எல்லாத்தையும் செட்டில் பண்றாங்க. பக்கம் பக்கமா டெண்டர் டாக்குமெண்ட்ஸை ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணி ஒரு வீட்டுக்கு நம்ம கட்டுறது சாத்தியமா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். உங்க பில்டிங்கோட பட்ஜெட்டை பொறுத்து நீங்களும் அதே மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணலாம். இல்ல அதுல ரொம்ப முக்கியமான விஷயங்களை மட்டும் செலக்ட் பண்ணி நீங்க அதை கண்டிப்பா ஃபாலோ பண்றதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் நிச்சயம் இருக்கு. இப்போ 1500 ரூபாய் ரேட்ல ஒருத்தர் வீடு கட்டி தர்றாரு, அதே இன்னொருத்தர் 2500 ரூபாய் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டுக்கு வீடு கட்டி தர்றாரு. இதுல கிட்டத்தட்ட 1000 ரூபாய் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ரேட்ல வித்தியாசம் வருது. இப்போ ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நீங்க 25 ரூபாய் செலவு பண்ணி உங்க வீட்டோட தரம் எப்படி இருக்கணும், என்னென்ன வழிமுறைகளை ஃபாலோ பண்ணணும், டெண்டர் சைன் பண்ணும்போது என்னென்ன விஷயங்களை நீங்க கடைபிடிக்கணும், பில்டர் கிட்ட நீங்க என்னென்ன எதிர்பார்க்கலாம், பில்டர் உங்களுக்கு என்னென்ன செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, இதை எல்லாத்தையும் சுமூகமா பேசி முடிச்சு ஒரு டெண்டர் டாக்குமெண்ட்டை ப்ரிப்பேர் பண்ணி அதன் பிரகாரம் சுமூகமா நீங்க வீட்டை கட்டி தரமா இருக்கிறத உறுதிப்படுத்திக்கிங்க. வீடு கட்ட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பில்டருக்கும் கிளைண்ட்டுக்கும் நடுவுல நிறைய முரண்பாடுகள் வர வாய்ப்பு இருக்கு. இப்போ பில்டருக்கும் சாதகமா இல்லாம ஹவுஸ் ஓனருக்கும் சாதகமா இல்லாம ஒரு டெண்டர் டாக்குமெண்ட் தெளிவா ரெடி ஆயிடுச்சுன்னா அந்த கட்டிடம் கட்டும்போது டெண்டர் டாக்குமெண்ட் தாங்க ஹீரோ. இதையெல்லாம் எதை வச்சு நான் சொல்றேன்னா, இந்தியாவோட டாப் 10 ரியல் எஸ்டேட் கம்பெனியில நான் வேலை செஞ்சதை வச்சும், உலகத்தோட ஃபேமஸான thirdparty இன்ஸ்பெக்ஷன்ஸ் கம்பெனியில வேலை செஞ்ச அனுபவத்தையும் வச்சுதான் இதை எல்லாத்தையும் சொல்றேன். ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளோ rate, எந்த பில்டர், இதெல்லாம் முக்கியமான விஷயமா இருந்தாலும் உங்க கட்டடத்தோட தரத்தை நீங்க எந்த அளவுல எதிர்பார்க்கிறீங்கிறத பொறுத்து தான் உங்களோட டெண்டர் டாக்குமெண்ட் அமையணும். கொஞ்ச நாள் டைம் எடுத்துக்கோங்க, தெளிவா சிந்திங்க, தெளிவான டாக்குமெண்ட்டை ப்ரிப்பேர் பண்ணுங்க, தெளிவா வீட்டை கட்டுங்க. நன்றி.